ஒருத்தர் பெரிய பக்திமான், என்னை விட நாட்டில் இந்த ஊர்ல பக்தி செலுத்துறதுக்கு கடவுளை கும்பிடுறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி ஒருத்தர், எந்த நேரமும் விபூதி, எந்த நேரமும் காவி உடையோட அருமையா பக்தியா இருப்பார்.
ஆ சரி. யாருமே இல்லை. ஓ
ஒரு நாள் கோயிலுக்கு போகலான்னு கிளம்புறாரு.
போகுது. சரி
ரொம்ப தூரம் ஒரு கோயில், இப்போ திருச்செந்தூர் போகணும் நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, உதாரணம் சொல்றேன். போற போது என்ன பண்றாரு, செருப்பு போட்டுக்கிட்டே நடந்தவர் செருப்பு அருந்து போச்சு. அருந்து போன செருப்பை தைக்க கொடுக்கலான்னு அந்த செருப்பு தைக்கிறவர்கிட்ட கொண்டே கொடுத்தார். அவர் தச்சுக்கிட்டே கேட்டார், ஐயா பக்திமானே எந்த ஊர் கிளம்பிட்டு ஏறும்போது கோயிலுக்கு போற மாதிரி இருக்கு. ஆமா தம்பி, நான் இந்த ஊர் கோயிலுக்கு சாமி கும்பிட போறேன். அப்படியா போறது போறீங்க, கோவிச்சுக்காம நான் கொஞ்சம் உண்டியல்ல சில்லற காசு போட்டு வச்சிருக்கேன், என்னால் போக முடியல, என் சார்பா அதை உண்டியல்ல போட்டு வந்துருங்கன்னு கொடுக்க.
சரி.
அவர் வாங்க மனசு சங்கடம், இவன்ட்ட போயா காசை வாங்குறதுன்னு. இருந்தாலும் பக்திமானே நாளைக்கு நம்மளை தப்பா பேசிடுவானு சங்கட்டமாக அந்த காசை வாங்கிக்கிட்டார்.
ம்
வாங்கிட்டு நேராக கோயிலுக்கு போனார், சாமியை கும்பிட்டார். சுத்திட்டு வந்து இவர் என்ன பண்றாரு, அந்த செருப்பு தைக்கிறேன் கொடுத்து விட்டேன் உனக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி சாமியை சொல்லி உள்ள போட்டார் உண்டியல்ல. உண்டியல்ல போட்டார்ல, உண்டியலுக்குலேருந்து ஒரு கை கொண்டாந்து ஒரு தங்க வளையலை கொடுக்குது. ஒரு தங்க வளையலை வாங்கினாரு. வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்தவர் ஆசை யாரை விட்டுச்சு, இதை கொண்டு அவனுக்கு அது தெரிய போகுது, அவன்கிட்ட ஏன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு நேராக கொண்டு வந்து பொண்டாட்டிக்கிட்ட மனைவிகிட்ட கொடுத்தார்.
ஆ ஓ
மனைவிட்ட கொடுத்தோன்னே அந்த அம்மா கொஞ்சம் யோசனை கூடி, ஐயா வளையல் தங்கமாக இருக்கு, நம்ம வச்சிருந்து என்ன பண்ண போகிறோம், மன்னன்ட்ட கொடுங்க, மன்னன்ட்ட கொடுத்தா காசு கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு நம்ம நல்லா இருக்கலாம்னு மனைவி ஒரு யோசனையை சொன்னான்.
சரி.
நேராக அரண்மனைக்கு போய் மன்னரை பார்த்து, மன்னா இந்த வளையல் எனக்கு கிடைச்சிச்சு, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது பொற்காசு ஏதாவது கொடுங்கன்னு கேட்க, அவர் அதுக்கான சன்மானத்தை கொடுத்துட்டாரு. வளையலை வாங்கின மன்னர் நேராக அரண்மனையில் அந்த புறத்துக்கு போய் மனைவி ராணிகிட்ட கொடுத்தான்.
சரி.
ராணி வாங்கி பார்த்தா, ராணி அவ்வளோ பெரிய யோசனைக்காரியா, ராணி பார்த்தா உடனே மன்னருக்கு ஒரு யோசனை சொல்றாரு, மன்னா வளையல்ங்கிறது ஒத்த வளவியா இருக்காது, சோடியா தான் இருக்கும். ஒரு வளையலை கொடுத்துட்டு போயிருக்கேன்னா ஒரு வளையலை வச்சுக்கிட்டு கொடுத்துருக்கேன், அவனை வர சொல்லி வளையலை கொண்டாட சொல்லுங்கன்ட்டான்.
அவன்கிட்ட இருக்கு.
சிக்கல் எங்க ஆரம்பிக்குது பாருங்க. அந்த ஆளு அவனுக்கு கொடுத்தவனுக்கு கொடுக்காம கொண்டு கொடுக்கணும்னு நினைச்சேன், அவர் மூலமா சிக்கல் வருது. மன்னர் கூப்பிட்டாரு, வந்தேன், இங்க வாயா, நீ கொண்டு வந்து ஒரு வளையல் தான் வந்திருக்கு, அதுக்கு ஜோடி வளையல் ஒன்று இருக்கணும், அதை கொண்டுக்கிட்டு வான்னு. அந்த ஆளுக்கு ஒன்றும் புரியலை, நம்ம கொடுத்தது ஒன்று தானே கிடைச்சி, நம்ம எப்படி எங்கே போய் கேட்கறது? இப்போ செருப்பு தைக்கிற தொழிலாளிகிட்ட போய் கேட்க மறுத்தேன், கொடுக்க மறுத்துட்டு கொண்டு வந்தது. இப்போ இறைவன் என்ன பண்றேன், அவர்கிட்டே போக வச்சுட்டேன்.
ம் சரி.
இப்போ சங்கடத்தோட போறேன்.
ஆ
இப்போ போய் ஏற்கனவே ஒரு வளையல் வந்துச்சு, அப்படி கேட்கல, அதுனா உண்மையை ஒரு சொல்றதுன்னு அர்த்தம்.
இன்னொரு வழியிலையும் தா. ஆ
இப்போ உண்மையை சொல்லாம நான் கோயிலுக்கு போறையா, கொஞ்சம் காசு இருந்தா கொடு, மறுதரம் கொண்டு போய் போட்டு வரேன்னு சொல்ல. இப்போ அவரு ஒண்ணுமே சொல்லல, ஐயா அப்படின்னு அந்த ஏற்கனவே எடுத்தார்ல காசு வச்சிருந்த உண்டியல், அதுக்குள்ள கையை விட்டு இருந்த சில்லறை காசு எடுத்தாரு. அது சில்லறை காசா வரல, அங்கேருந்து ஒரு வளையல் வந்துச்சு.
ஆஹா.
இப்ப கேட்கிறாரு, என்ன காசு எடுக்கிறேன் வளையல் வருதே. இவன் திகைச்சு போனேன். உண்மை அதுதான், நீ கொடுத்த காசை உண்டியல்ல போடும்போது ஒரு வளையல் வந்துச்சு, அதை உனக்கிட்ட கொடுக்காம நான் மறைச்சிட்டு என் மனைவிட்ட கொடுத்தேன். என் மனைவி மன்னர்கிட்ட கொடுக்க சொல்லி சொன்னா நான் கொண்டே கொடுத்துட்டு அந்த காசை வாங்கினேன். மன்னர் அவர் மனைவிட்ட கொடுத்தா அவ சொன்னா வளையல் ஒன்னா இருக்காது, ரெண்டு தான் இருக்கணும், ஜோடியா தான் இருக்கணும், அதனால இன்னும் வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. அதனால பார்த்தா நான் உன்கிட்ட கேட்கறதுக்கு சங்கடப்படுறதுக்கு தான் காசை கேட்டேன். இறைவன் எப்படி லீலை புரிகிறான். இப்ப பக்திமான் நான் இல்லை, நீ தான் பக்தி. வேலை வேலையா இருந்தாலும் உண்மையான பக்தியோடு இருந்தவன் நீ, அதனால உன்னைத்தான் இந்த உலகம் போற்றும் என்று வளையலுக்கு தீர்ப்பு கிடைச்சது ஒருவர். இப்ப
நீ வளைய.